எல்லாருக்கும் வணக்கம். Renna Veetu Samayalல இன்றைக்கி காரசாரமான மஷ்ரூம் குருமா தான் பார்க்க போகிறோம். சாஃப்டான இட்லியோட தாராளமாக இந்த மஷ்ரூம் குருமா ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீட்டில் உள்ள பேசிக் மசாலா வச்சு ரொம்பவே சுவையாக செஞ்சிடலாம். நான்வெஜ் சாப்பிடாத நாட்களில் இந்த மாதிரி மஷ்ரூமில் நம்ம குருமாலாம் சமைச்சு கொடுத்தா நம்ம சைவத்தில் சமைச்சிருக்கோன்னு சொன்னால் யாருமே நம்பவே மாட்டாங்க. சிக்கன் மட்டன் டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த சுவையான மஷ்ரூம் குருமா ரொம்ப சுவையாக எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
மஷ்ரூம் குருமா பண்ண போகிறோம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வந்துட்டு இதில் நீல வாக்கில் நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நீல வாக்கில் நறுக்குன பழுத்த தக்காளி ஒன்று, கலருக்காக மூணு காய்ந்த மிளகாய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுடலாம். நம்ம சேர்த்த பெரிய வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கணும். நல்லா வதக்கிடலாம். மசாலாலாம் வதக்கி அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிட்டு மஷ்ரூம் குருமா சமைக்கும்போது குருமா நல்ல சுவையாக இருக்கும். காஷ்மீரி மிளகாய் நம்ம சேர்த்துருக்கிறது கலருக்காக மட்டும்தான். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் வந்து காஷ்மீரி மிளகாய் சேர்க்காம வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும் சேர்த்து வதக்கிக்கோங்க. நம்ம சேர்த்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்துட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. அதுக்கப்புறமா இதில் குழம்பு மிளகாய்த்தூள் மூணு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா வீட்டிலே ரெடி பண்ணது ரெண்டு டேபிள் ஸ்பூன், கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கால் மூடி தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு வதக்கி விட்டுறலாம். நம்ம சேர்த்த மசாலா வெங்காயம் தக்காளி எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து வதங்கிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சியில் மாற்றிட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா விழுத அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மஷ்ரூம் குருமா பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வரட்டும்.
எண்ணெய் சூடாயிட்டு இதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு அன்னாசி பூ, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே எண்ணெயில் நல்லா பொரிய ஆரம்பித்ததுக்கு அப்புறமா க்ளீன் பண்ணி நறுக்கி வச்சுருக்கிற மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். மஷ்ரூம் வந்து ஒரு பாக்கெட் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன்.
மஷ்ரூம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். மஷ்ரூம் குருமா ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, அதுக்கப்புறம் சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப சுவையாக இருக்கும். குயிக்காக மஷ்ரூமில் ஒரு குருமா ட்ரை பண்ணுன்னா கண்டிப்பாக இந்த குருமா ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. புரட்டாசி மாதத்தில் நான்வெஜ் செய்யாத நாட்களில் கண்டிப்பாக இந்த மஷ்ரூம் குருமா ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் மட்டன் டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம சைவமாக சமைச்சிருக்கோம்னு சொன்னால் யாருமே நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். நம்ம சேர்த்த மஷ்ரூம் வந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. மஷ்ரூம்லேயே தண்ணி வந்து வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். நல்லா வதங்கி இந்த அளவுக்கு தண்ணி பிரிய ஆரம்பித்ததுக்கு அப்புறமா நம்ம வதக்கி மிக்சியில் சேர்த்து அரைச்ச விழுது சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம அரைச்சி சேர்க்கும்போது குருமா வந்து நல்ல சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். மஷ்ரூம் குருமாவுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். மசாலா மஷ்ரூம் ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கினதுக்கு அப்புறமா மிக்சி கழுவி அந்த தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
தண்ணி சேர்த்துட்டே நல்லா கலந்தாச்சு. எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். மஷ்ரூம் குருமா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை அதுக்கப்புறமா மல்லித்தழை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கருவேப்பிலை மல்லித்தழையெல்லாம் சேர்த்து மஷ்ரூம் குருமா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா காரசாரமாக சூப்பரான மஷ்ரூம் குருமா ரொம்பவே சுவையாக ரெடி ஆகிட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, காரசாரமான மஷ்ரூம் குருமா சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த ருசியான காரசாரமான மஷ்ரூம் குருமாவை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.